கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் பதிமூணு முப்பத்தி ஐந்து. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். ஆமேன். இந்த வசனத்தில் யோவான் ஆவியானவர் மூலமாய் உரைக்கிறது என்னன்னு சொன்னால், நம் ஆண்டவருடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்றதுக்கு என்ன அடையாளம்னு சொன்னாக்கா, நாம் ஒரு ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்கணும். ஒரு கிராமத்துக்கு புதுசாக போகிறோம், அந்த கிராமத்துக்கு இது வரைக்கும் போனதில்லை, எப்படி போகணும்னு சொல்லி கிராமத்துக்குரிய அடையாளத்தை கேட்போம், அடையாளத்தை சொல்வார்கள். அதே போல் ஒரு புதிய மனுஷனை சந்திக்க போகிறோம், அவருடைய அடையாளத்தை கேட்போம். ஏன் பள்ளி மாற்று சான்றிதழில் பிள்ளைகளுடைய அங்க அடையாளங்களை அதில் பதித்து பதித்திருப்பார்கள், லேசாக சீக்கிரத்தில் மாணவனை அறிந்து கொள்றதுக்காக. இங்கேயும் கூட நாம் ஆண்டவருடைய சீஷர்கள் என்பதை லேசாக அறிந்து கொள்றதுக்கு ஒரு அடையாளம், நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கணும்னு சொல்றார். ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பாக இருந்தது போல அவருடைய பிள்ளைகளாக நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கணும். சத்துருவை நேசி பகைக்கிறவர்களுக்காக துன்பப்படுதலுக்காக ஜெபம்னு சொல்லி கொடுத்தார். ஆகவே அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றுகிற அவரை சார்ந்திருக்கிற நாம் இது வரைக்கும் ஒரு வேளை ஒருவரில் ஒருவர் அன்பு கூறாம இருந்திருந்தாக்கா இன்றைக்கு ஆவியானவர் உணர்த்துறாரு, ஒருவரில் ஒருவர் அன்பு கூறு, அப்போதான் நீங்க என்னுடைய சீசர் என்று எல்லாரும் புறஜாதி மக்கள், ஆண்டவரை என்னை அறியாத மக்கள் அறிந்து கொள்வாங்க, நீங்க யாருன்றதை தெரிந்து கொள்வாங்க. ஆகவே அன்பு கூற மறவாதீங்க. அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் வேறு கடன் இல்லைன்றார் பவுலடியார். அன்பு கூறுவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் இப்படி அடிச்சூட்டில் வாழ உதவிச்சிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.